மனம் எனும் மாய தேவதை புத்தகத்துல பாகம் 11, சரியாக சிந்திப்பதற்கு சில சூட்சுமங்கள். சரியா சிந்திக்கிறது எப்படின்றத பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம குழந்தைகளை வளர்க்கும் போது குழந்தைகளுக்கு சாப்பிடுறது எப்படி, உட்கார்றது எப்படி, நடக்கிறது எப்படின்லாம் சொல்லி கொடுக்குறோம்ல, அதே மாதிரி அவனுக்கு சிந்திக்கிறது எப்படின்னு என்னைக்காவது சொல்லி கொடுத்துருக்கோமான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஒண்ணு இருக்கிறதே நமக்கே தெரியாது. எந்த ஒரு செயலையுமே அது சிறப்பா செய்யறது எப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கும்போது சிந்திக்கிறதும் ஒரு செயல் தானே. அதை சரியா செய்யவும் சில வழிமுறைகள் நிச்சயமா இருக்கணும் இல்லையா? எஸ், நம்ம நாட்டுல வாழ்ந்த பல ஞானிகள், சான்றோர்கள், மனச ஆராய்ச்சி செஞ்சவங்க, இவங்க எல்லாம் சரியா சிந்திக்கிறது எப்படின்ற சூட்சுமத்தை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சின்ன பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே நிறைய அன்பு காட்டி அவனை கவனிக்கிறோம், அது இயல்புதான். ஆனா அதே நேரம் இப்படி ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறது தப்புன்றத பத்தி அந்த குழந்தைக்கு நாம சிந்தனையை ஏற்படுத்தணும். அதாவது உடல்நிலை சரியில்லாதப்போ அதிக கவனிப்பு கிடைக்கிறனால அவங்களுடைய ஆழ்மனம் மறைமுகமா நோயை விரும்ப ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்கங்க. சோ ஆரோக்கியம் இல்லாதப்ப அவனை கவனிச்சுக்கிற அதே நேரம் நீ இந்த மாதிரி நோய் நிலையில படுத்தே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லணும். நல்ல குணமானாதான் நமக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும் போலன்னு அவனை சிந்திக்க வைக்கணும். அந்த சின்ன பையன் நோய் பற்றி தனக்குள்ள சிந்திக்கிற சிந்தனை, ஏய் நோயே, உன்னை நான் அறவே வெறுக்கிறேன், உன்னை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, உனக்கு இடம் கொடுப்பதில் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்ற ரீதியில அந்த சிந்தனை இருக்கணும். குழந்தை வளர்ப்புல குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாத, ஆனா ஆல்மோஸ்ட் எல்லா பெற்றோர்களுமே குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் குற்ற உணர்வு. குற்ற உணர்வு குற்றங்களை குறைக்கும்னு நாம நம்பிக்கிட்டு அவன் தவறு செஞ்சா அதை சொல்லி சொல்லி நாம அவனுக்கு குற்ற உணர்வை ஏற்படுத்துறோம். ஒரு பையன் பல சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டா அவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவனுக்கு குற்ற உணர்வை ஏற்படுத்தணும்னா அவனுடைய வளர்ச்சி அங்கேயே பாதிக்கப்படுது. உனக்கெல்லாம் கணக்கு ஜென்மத்துல வராதுன்னு அவனுடைய கல்வி காலம் முழுக்க ஒரு 100 தடவை அந்த ஆசிரியர் சொல்லிக்கிட்டே இருந்தா அவனுக்கு கொஞ்சம் நெஞ்சம் வர்ற கணக்கும் இனி சுத்தமா வராம போகும். அப்போ தப்பு பண்ணா கண்டிக்க கூடாதான்னு கேட்டா அப்படி இல்லைங்க. அவனுடைய மனசு செம்மையா வளர்ச்சி அடையணும்னா அவனை ஒருபோதும் குற்ற உணர்வுக்கு ஆளாக்க கூடாது. உலகத்துல எவ்வளவு பெரிய குற்றத்தை நாம செஞ்சாலும் நம்மளால அதுல இருந்து வெளியே வர முடியும்ன்ற நம்பிக்கையை தான் நாம அவனுக்கு ஏற்படுத்தணும். கீழ்த்தரமானதுல இருந்து வெளியே வர நாம கீழ்த்தரமானதை பத்தி யோசிக்க கூடாது, அதுக்கு மாறா நாம வலிமையானதை பத்தி யோசிக்கணும்னு சொல்றாரு விவேகானந்தர். குற்ற உணர்வு ஒருத்தனுடைய மனசோட வளர்ச்சியை பாதிக்குதுங்க. நல்ல செழிப்பான மனசை உண்டாக்கணும்னு நினைச்சோம்னா நீங்க ஒருபோதும் மனசுக்கு குற்ற உணர்வை கொடுக்க கூடாது. இருளை போக்கணும்னா திரும்ப திரும்ப இருளை கையாள்வதன் மூலமாக இருளை போக்க முடியாது. மாறாக வெளிச்சத்தை கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இருளை போக்க முடியும்.
இன்னைக்கும் கூட பல இளைஞர்கள் தேவையே இல்லாத பல விஷயத்துக்கு தன்னை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கி தன்னைத்தானே சுருக்கிக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இந்த சமூகம்ன்றது தான் அதிர்ச்சியான உண்மை. பள்ளின்றது ஒரு மாணவனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து அவன் வாழ்க்கையில உயரக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு பள்ளிகள் மாணவர்களுடைய மனசுல ஒரு அழுத்தத்தையும் ஒரு டிப்ரெஷனையும் தான் அதிகமா ஏற்படுத்துது. ஒரு பையனை பயத்திலே வச்சு நசுக்கிக்கிட்டே இருக்கிறதுல பள்ளிகளுக்கு பெரும் பங்கு உண்டு. அந்த பிஞ்சு மனசுல சுதந்திரமா வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய நேரத்துல அதோட மனசுல பயம், கட்டுப்பாடு, மிரட்டல், கெடுபிடி, குற்ற உணர்வுன்னு பல விஷ விதைகளை விதைக்கிறோம். பொதுவாகவே குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளை விட புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. ஆனா இன்னைக்கு குழந்தைகள் ஸ்கூலுக்கு போய் நாம ஏதோ ஒரு புது விஷயத்த புதுசா கத்துக்க போறோம்ன்ற உற்சாகமான மைண்ட் செட்டோடய ஸ்கூலுக்கு போறாங்க. காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க மூஞ்சிய பாருங்க, ஏதோ போர் முடிஞ்சு களைப்பாக வரக்கூடிய போர் வீரன் போல தலைய தொங்க போட்டுக்கிட்டு போறாங்க. ஆனா அதே ஒரு நாள் முழுக்க ஸ்கூல்ல இருந்துட்டு களைச்சு போய் வெளியே வர்ற நேரம் பாருங்க, ஏதோ இப்பதான் காலையில எந்திரிச்சு வர்ற மாதிரி அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா உற்சாகமா கத்திக்கிட்டே வராங்க. இந்த முரண்பாடு உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா? இது உங்களை சிந்திக்க வைக்கலையா? பள்ளியும் சரி சமூகமும் சரி ஒருத்தனுக்கு குற்ற உணர்வை ஏற்படுத்தினா அந்த குற்ற உணர்வோட விளைவுகள் நாம கற்பனை செய்யறதை விட அபாயமா இருக்கும். இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற கொடூரமான பாலியல் வன்கொடுமைகள், சிறுவர்கள் மீதான பலாத்காரம் எல்லாத்துக்குமே காரணம் மனச சரியா கையாள தெரியாததாங்க. மனச கையாளுறது எப்படின்னு சொல்லித்தராததுதான். இப்போ ஒரு கற்பனையான சோதனை பற்றி சொல்றேன் பாருங்க. ஒரு பையனுக்கு வயிறு பசிக்குது. வயிறு பசிச்சதும் சாப்பிடுறதுன்றது இயற்கையான ஒண்ணுதானே. ஆனா இதையே நாம வயிறு பசிச்சா தப்புன்னு அந்த சிறுவன் கிட்ட சொல்லணும். என்னது, உனக்கு வயிறு பசிக்குதா? வயிறு பசிச்சா அது கடவுளுக்கு எதிரானது, தவறானதுன்னு சொல்லணும். எப்பெல்லாம் அவனுக்கு பசி வந்து சாப்பாட்டை பத்தி பேசுறானோ அப்பெல்லாம் அவனை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கணும். குறிப்பா நம்முடைய மதங்கள் அதை தீவிரமா கண்டிக்கணும். அவன் சாப்பிடுறத பார்த்தா அவனை திட்டணும். என்னது, உனக்கு பசிக்குதா, சாப்பிட போறியான்னு அவனை குத்தி காட்டணும். பசின்ற உணர்வு அவனுக்குள்ள வந்து அவன் அதை வெளிப்படுத்தினா அதை நாம கேவலமா பார்க்கணும். இப்படி பண்ணா என்னவாகும் தெரியுமா? நிச்சயமா சாப்பாட்டை அவன் திருட்டுத்தனமா சாப்பிடுவான். பிறகு அதுக்கு வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு சுருங்கி போவான். எல்லாத்தையும் விட முக்கியமா ஒரு நாளைக்கு 3 முறை மட்டுமே வர வேண்டிய பசின்ற உணர்வு, உணவு பற்றிய சிந்தனை அவனுக்கு 24 மணி நேரமும் இருக்கும். எப்பவுமே சாப்பாட்டு பத்தின சிந்தனையிலே இருப்பான். உணவை குற்ற உணர்வு இல்லாம ரசிச்சு சாப்பிடுறதுன்னா என்னன்றதே அவனுக்கு தெரியாம போகும். இப்படி பசி சாப்பாடுன்ற இயல்பான விஷயத்தையே அருவருப்பா அசிங்கமா கூட மாத்த முடியும். நல்ல வேளையா சாப்பாடு விஷயத்துல நாம யாரும் அப்படி பண்றது இல்ல. ஆனால் வேறு பல இடங்கள்ல இதை நாம பண்றோம். ஒரு குறிப்பிட்ட பருவ வயதுல வரக்கூடிய இயற்கையான உணர்வு பற்றி சரியா சொல்லித்தர மறுக்கிறோம். இப்படி இயற்கையோட அழகான அந்த விஷயத்த நாம சரியா சொல்லி தராததால அது அசிங்கமா, அருவருப்பா, வக்கரமா பரிணாமம் அடையுது.
இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் எப்பெல்லாம் தனக்கு யூரின் வருதோ அப்பெல்லாம் யூரின் போறது தவறான செயல்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காரு. இதனால அவரால் அவரோட வேலையில தொடர்ந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்பவுமே ஃபீல் பண்ணிருக்காரு. அப்புறமா மனோதத்துவ டாக்டரை சந்திச்சு அதுல இருந்து மீண்டு இருக்காரு. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சின்ன வயசுல அவர் யூரின் வருது சார்னு ஆசிரியர்கிட்ட சொன்ன போது அவர் அவனை ரொம்பவே கடுமையா கண்டிச்சிருக்காரு. அவருக்கு பயந்தே அந்த சிறுவன் பல நாள் வரைக்கும் வகுப்பு முடிகிற வரை சிறுநீரை அடக்கியே வச்சிருந்திருக்கான். சிறுநீர் கழிக்கிறது ஒரு தவறான செயல்ன்ற குற்ற உணர்வு வளர்ந்த பிறகும் அவனை விட்டு போகல. சோ ஒவ்வொரு மனிதனும் ஒதுக்க வேண்டிய ஒன்று இந்த குற்ற உணர்வு. சாதாரண சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குற்ற உணர்வு அடையணும்னு அவசியமே இல்லைங்க. அதை தூக்கி எறிஞ்சிட்டு எப்பவுமே வலிமையானதை பத்தி சிறந்ததை பத்தி சிந்திக்க கத்துக்கோங்க, அது போதும். அதே மாதிரி வானத்துல மேகங்கள் இயல்பா வர்ற மாதிரி மனசுல எண்ணங்கள் வருவதும் இயல்புதான். அதுல நல்ல சிந்தனையும் இருக்கும், கெட்ட சிந்தனையும் இருக்கும். மனசுல அந்த மாதிரி தீய சிந்தனைகள் உண்டாகும் போது நாம என்ன பண்ணணும், அதை எப்படி கையாளணுன்றத பத்தி மனம் எனும் மாய தேவதை பாகம் 12ல பார்க்கலாம். அடுத்த பாகம் தான் இறுதி பாகம், ரொம்பவே வெறித்தனமா இருக்கும். சோ மிஸ் பண்ணாம பாருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.